கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுடைய வசனங்களை தியானிக்கும்படியாக நம் அனைவரும் தேவனுடைய சமூகத்தில் தேவன் கொண்டு வந்தபடினாலே தேவனை நான் நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த சமூகத்தில் வரும்படியாய் நீர் எங்களுக்கு செய்த மகத்துவமான நன்மைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உம்முடைய வேத வசனத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும். உம்முடைய ரகசியத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும். உம்முடைய தேவனுடைய பிள்ளைகள் கூட வேத வசனங்களை கேட்டு அதன் மூலமாய் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சியோனாய் புதிய எருசலேமாய் கட்டப்பட, இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிற சபையாய் மாற்றப்பட, எல்லா சாத்தானுடைய சக்திகளையும் ஜெயிக்க நீர் அனைவருக்கும் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு கூட இடைபடும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிற வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் அளவும் நிறைவேறும் வரைக்கும் அந்த ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரையை போட்டார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி முதல் வார்த்தை பிசாசு என்று நாம் படித்தோம். இரண்டாவது வார்த்தை சாத்தான் என்று நாம் படித்தோம். மூன்றாவது வார்த்தை பழைய பாம்பை குறித்தும் படித்தோம். இந்த நாலாவது வீடியோவிலே வலு சர்ப்பம். இன்றைக்கு வலு சர்ப்பத்தினுடைய வேலை என்ன? இந்த வலு சர்ப்பம் என்ன செய்கிறது? தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து ஜனங்களை, இது மோசம் போக்கக்கூடிய வலு சர்ப்பம். இந்த வலு சர்ப்பம் முக்கியமாய் செய்யக்கூடிய வேலை என்ன? இதைதான் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே முதலாம் வசன மூன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது இந்த வலு சர்ப்பத்தை குறித்து நாம் படிக்கிறோம். இந்த வலு சர்ப்பத்தினுடைய முக்கியமான வேலை என்ன என்றால், ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளை, ஜெயங்கொண்ட சபை, பூரணமாக்கப்பட்ட சபை, ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையை பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க விடாமல் தடை பண்ணுவதுதான் இந்த வலு சர்ப்பத்தினுடைய வேலை. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, சபையானது ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள், ஞானஸ்தானம் எடுத்தவர்கள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் ஒவ்வொரு நாளும் ஜெய ஜீவியத்தை நாம் செய்ய வேண்டும். இயேசுவானவர் கூட இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். அவர் பிசாசை ஜெயித்தார். மாம்ச சரீரத்தில் வந்த எல்லா சோதனைகளை அவர் ஜெயித்தார். சுபாவங்களை ஜெயித்தார். பசியை ஜெயித்தார். எல்லா சாத்தானுடைய கிரியைகளையும் அவர் ஜெயித்தார். தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் அவர் ஜெயித்தபடினால்தான் மரணம் அடைந்த இயேசு கிறிஸ்து, உயிர்த்தெழும்பின இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் பாதாளத்தை ஜெயித்தேன், நான் மரணத்தை ஜெயித்தேன், பாவத்தை ஜெயித்தேன், பிசாசை ஜெயித்தேன். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு சபை எல்லாவற்றையும் ஜெயித்தால்தான் ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற முடியும். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே பன்னெண்டாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது, சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றால் அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவளுடைய அவருடைய சிங்காசனிடத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. யார் அந்த ஆண் பிள்ளை? அதுதான் ஜெயங்கொண்ட சபை, பூரணமாக்கப்பட்ட சபை, எடுத்துக் கொள்ளப்படுகிற சபை. யார் அந்த ஸ்திரீ? அந்த ஸ்திரீ தான் புதிய ஏற்பாட்டு சபை. புதிய ஏற்பாட்டு சபை கட்டப்பட வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய ராக்கடல் ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவது ஜெயங்கொண்டவர்கள் மாத்திரம்தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஹல்லேலூயா.
ஜெயம் இல்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஆகினால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே அங்கே ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறார், இயேசுவானவர் சொல்கிறார், நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு கூட என் சிங்காசனத்திலே உட்காரும்படிக்கு நான் அவனுக்கு அருள் செய்வேன். ஹல்லேலூயா. ஜெயம் கொள்கிறவர்கள் தான் தேவனுடைய சிங்காசனமா இருக்கிற பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். இந்த வலு சர்ப்பத்தினுடைய முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளை, ஜெயங்கொள்ளுகிற சபை, எடுத்துக்கொள்ளப்படுகிற சபை பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க கூடாது. அதை தடை பண்ணுவதுதான். ஆகினால்தான் அதே வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களிலே மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியிலே விழத்தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீ தான் புதிய ஏற்பாட்டு சபை. அந்த புதிய ஏற்பாட்டு சபையிலிருந்து ஒரு கூட்ட ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளை தான் அந்த ஆண் பிள்ளை. ஜெயங்கொண்டவர்கள் தான் அந்த ஆண் பிள்ளை. அந்த ஜெயங்கொண்டவர்களை கீழே தள்ளும்படியாக, தன் வாளினால் இழுத்து பட்சித்து போடும்படியாக அந்த ஸ்திரீக்கு முன்பாக அந்த வலு சர்ப்பம் நின்றதா. இன்றைக்கும் கூட அந்த ஸ்திரீ தான் புதிய ஏற்பாட்டு சபை. தேவனுடைய பிள்ளையே, நமக்கு முன்பாக அந்த வலு சர்ப்பம் எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் தான் ஜெயம் கொள்ள வேண்டிய சபை, நாம் தான் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய சபை, நாம் தான் மணவாட்டி சபை, நாம் தான் பூரணமாக்கப்பட வேண்டிய சபை, நாம் தான் சம்பூர்ணம் பொந்த வேண்டிய சபை. நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஜெய ஜீவிதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவானவர் சொன்னார், நான் மரணத்தை ஜெயித்தேன், நான் பாதாளத்தை ஜெயித்தேன், பாவத்தை ஜெயித்தேன், உலகத்தை ஜெயித்தேன், பிசாசை ஜெயித்தேன். தேவனுடைய பிள்ளையே, நீ ஜெயிக்காதபடிக்கு உன்னை தடை பண்ணுவது இந்த வலு சர்ப்பம் தான். வலு சர்ப்பத்தின் வேலை ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையை பட்சிக்கணும். ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளை தான் ஜெய ஜீவியம் செய்து பூரணமாக்கப்பட்ட சபையை இது வெளிப்படுத்துகிறது. எப்படி ஆகிலும் பூரணமாக்கப்படுகிற சபையை, ஜெயங்கொள்கிற சபையை, ஜெய ஜீவிதம் செய்கிற சபையை பட்சிக்கணும், அழிக்கணும் என்பதுதான். பட்சிப்பது என்றால் அழிப்பதை காட்டுகிறது.
இன்றைக்கு எத்தனையோ சபைகளை, ஜெயங்கொள்கிற சபைகளை, பூர்ணமாக்கப்பட்டு கொண்டிருக்கிற சபைகளை இந்த வலு சர்ப்பம் பட்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வலு சர்ப்பத்துக்கு நாம் ஒதுங்கி ஜீவிக்க வேண்டுமானால் நமக்குள் என்ன சுபாவங்கள் வரக்கூடாது என்பதை நாம் தெளிவாக படிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஜெய ஜீவியம் செய்ய முடியாமல், என்னால் ஜெய ஜீவியம் செய்ய முடியவில்லை, என்னால் ஓவர் கம் லைஃப் ஜெய செய்ய முடியவில்லை, என்னால் ஜெபிக்க முடியவில்லை, என்னால் பரிசுத்தமா இருக்க முடியவில்லை, என்னால் விசுவாசமா இருக்க முடியவில்லை, இந்த பாவத்தை என்னால் ஜெயிக்க முடியவில்லை, இந்த பீடி சிகரெட்டை என்னால் விட முடியவில்லை, இந்த சாராயத்தை என்னால் விட முடியவில்லை, இந்த உலகத்தின் பாவங்களை என்னால் செய்யாமல் இருக்க முடியவில்லை என்று அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதே வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே அந்த வலு சர்ப்பத்துக்கு மூன்று பெயர்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வசனத்தை வாசியுங்கள். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலையின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. இந்த வலு சர்ப்பத்துக்கு பாருங்கள், அந்த மூன்றாம் வசனத்திலே கீழே உள்ள லாஸ்ட் வரியிலே சிவப்பான பெரிய வலு சர்ப்பம். சிவப்பு என்றால் என்ன? பெரிய என்றால் என்ன? வலு சர்ப்பம் என்றால் என்ன? சிவப்பு என்று சொல்வது தேவன் அந்த வலு சர்ப்பத்தை காயப்படுத்தி இருக்கிறார். இல்லாவிட்டால் அந்த சிவப்பு என்பது அந்த வலு சர்ப்பத்துக்குள் இருக்கிற பாவங்கள், பாவ சுபாவங்கள். அதனாலதான் வசனம் சொல்கிறது, உன் பாவம் சிவப்பே சிவப்பாக சிவேர் என்று இருந்தாலும் அதை நான் பஞ்சை போல வெண்மையாய் மாற்றுவேன். இது இந்த வலு சர்ப்பத்தின் பாவத்தை ஆண்டவர் மாற்ற மாட்டார். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ளே இந்த வலு சர்ப்பத்தினுடைய பாவங்கள் வந்தால், அவன் மனஸ்தாபப்பட்டால், அந்த மனுஷனை பாவத்தை மன்னித்து அவனை பஞ்சை போல வெண்மையாய் மாற்ற நம்முடைய தேவனாய கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, சிவப்பு என்பது அவனுக்குள் இருக்கிற பாவங்கள். அவனுடைய பாவம் சிவப்பாக சிவேர் என்று இருக்கிறது. இரண்டாவது பெரிய, பெரிய என்று சொன்னால் அவனுக்குள் இருக்கிற பெருமை, பெருமையை வெளிப்படுத்துகிறது. அவன் ஒரு பெருமைக்காரன். அந்த வலு சர்ப்பம் ஒரு பெருமை. அவன் பெருமையின் நிமித்தமாக தான் ஆகாயத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து, வானத்திலிருந்து ஆண்டவர் அவனை கீழே தள்ளினார்.
பெரிய என்று சொல்வது அவனுடைய பெருமையை காட்டுகிறது. மூன்றாவது வலு சர்ப்பம். அவன் வலுவானவன். வலு சர்ப்பம் என்றால் வலு சர்ப்பம் தான். ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன என்றால் கடினமான இருதயத்தை அது வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நீ ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாக சிங்காசனத்துக்கும் தேவனிடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் சபைக்குள்ளே ஜெயம் கொள்கிற தேவ பிள்ளைகள், ஜெய ஜீவிதம் செய்கிற தேவ பிள்ளைகள், ஜெய ஜெயம் கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற வேண்டுமானால் அவர்களுக்குள்ளே இந்த வலு சர்ப்பத்தினுடைய மூன்று சுபாவங்கள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. ஒன்று, சிவப்பு என்பது அவனுக்குள் இருக்கிற பாவம். உலகத்தின் பாவங்களோ, பிசாசின் பாவங்களோ, உலகத்தின் ஆடம்பரத்தின் பாவங்களோ நமக்குள் இருக்கக்கூடாது. இரண்டாவது, பெரிய என்று சொன்னால் பெருமை. பெருமை யாருக்குள் இருக்கிறதோ, ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, பெருமை உள்ளவர்களுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன், தாழ்மை உள்ளவர்களுக்கு நான் கிருபை அளிக்கிறேன். பெருமை உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற முடியாதே. தேவனுடைய பிள்ளையே, உனக்குள் பெருமை இருக்கிறதா? பெருமை நிமித்தமாக நீ ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்ட முடியாமல், பெருமை நிமித்தமாக உன் விசுவாச ஜீவியத்தை கட்ட முடியாமல், பெருமை நிமித்தமாக நன்றாக ஜெபிக்க முடியாமல், பெருமை நிமித்தமாக நன்றாக வேதம் வாசிக்க முடியாமல், பெருமை நிமித்தமாக நீ பரிசுத்தமாய் ஜீவிக்க முடியாமல், பெருமை நிமித்தமாக உன் நல் சாட்சி கூட போய்கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, பெருமை உள்ளவர்கள் சாட்சியின் ஜீவியத்தை செய்ய முடியாது. பெருமை உள்ளவர்கள் தேவனுடைய சமூகத்தில் நிற்க முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பெருமை உள்ளவனுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன். தேவன் சொல்கிறார், பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவரே எதிர்த்து நிற்கும் போது யாருமே அவர்களுக்கு சகாயம் செய்ய முடியாது. தேவனே ஒரு மனுஷனுக்கு சகாயம் செய்ய முடியாவிட்டால், இல்ல தேவனே ஒரு மனிதனை எதிர்த்து நிற்பார் ஆறால், தேவனே ஒரு மனிதனை எதிர்த்து நிற்கும் பொழுது யார் அவருக்கு சகாயம் செய்ய முடியும்? தேவனுடைய பிள்ளைகளே, பெருமை என்பது பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பெருமைக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. தாழ்மைக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் உண்டு. இயேசுவானவர் தம்மை தாமே தான் தாழ்த்தினார். இயேசுவானவர் தம்மை தாமே பெருமைப்படுத்திக் கொள்ளல, தம்மை தாமே பெருமையாய் பேசவில்லை, அவர் தம்மை தாமே பெருமையாய் நடக்கவில்லை. ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, இயேசுவானவர் இந்த பூமியிலே மனுஷ ரூபத்திலே வந்தபொழுது அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாற்றப்பட்டு பூமியின் கடைசி பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினவராய் ஒப்பு கொடுத்தார்.
ஆகையினாலதான் பிதாவானவர் இயேசுவானவரை எல்லா வானங்களுக்கு மேலாக சியோன் வரைக்கும் அவரை உயர்த்தினார். தேவனுடைய பிள்ளைகளே, சபைகளே, ஊழியர்களே, விசுவாசிகளே, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் உங்களுக்குள்ள இந்த பெருமையின் ஆவி இருக்குமானால் அந்த பெருமையை விட்டு விலகி வெளியே வாங்கள். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளது நிமித்தமாக நீ பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, சியோனுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, புதிய எருசலேமுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பெருமை நிமித்தமாக உன் குடும்பத்திலே குழப்பங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. பெருமை நிமித்தமாக ஆண்டவர் உன்னை கீழே தள்ளி கொண்டிருக்கிறார். பெருமை நிமித்தமாக தேவன் உனக்கு கொடுத்த ஸ்தானத்தில் இருந்து கூட நீ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து கொண்டிருக்கிறாய். பெருமை நிமித்தமாக சியோனில் இருந்து ஆசீர்வதிக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்திலே குறைந்து கொண்டிருக்கிறது. உன் பெருமை நிமித்தமாக உனக்கு பணம் கூட குறைந்து கொண்டிருக்கிறது. உன் பெருமை நிமித்தமாக உனக்கு கிடைக்க வேண்டிய ஆகாரம் கூட கிடைக்காமல் இருக்கிறது. உன் பெருமை நிமித்தமாக உனக்கு கிடைக்க வேண்டிய வஸ்திரம் கூட கிடைக்காமல் இருக்கிறது. உன் பெருமை நிமித்தமாக ஒரு நல்ல ஜாப், நல்ல வேலை கூட உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. உன் பெருமை நிமித்தமாக படிக்க கூட உனக்கு ஞானம் இல்லாமல் போகிறது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் ஞானம் தர மாட்டார். தாழ்மை உள்ள மனிதனை ஞானமுள்ள மனுஷனாய் மாற்றுகிறார். தேவனே என்று சொல்லி உன்னை தாழ்த்துவாயானால், சாலமன் ராஜா தேவன் அபிஷேகம் பண்ண பொழுது, ராஜாவாய் அபிஷேகம் பண்ணும்போது அவன் தேவனுடைய சமூகத்தில் வந்து தாழ்த்தின ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? தேவனே என்று தன்னை தாழ்த்தி, இந்த ஸ்தானத்திலே நான் நிலைத்திருக்க வேண்டுமானால் எனக்கு உம்முடைய ஞானத்தை மாத்திரம் தாங்கள் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ண. அவன் ஜெபம் பெருமையாக இல்லை. பரிசேயனை போல அவன் பெருமையா ஜெபம் பண்ணவில்லை. ஆகினால்தான் ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். இயேசுவானவரே நமக்கு ஞானம். தேவனுடைய பிள்ளையே, படிக்கிற வாலிபர்களே, சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு ஏன் ஒரு நல்ல ரேங்க் நீ வாங்க முடியாமல் இருக்கிறாய்? ஒரு நல்ல மார்க் ஏன் நீ வாங்க முடியாமல் இருக்கிறாய்? இந்த வலு வலு சர்பத்தினுடைய பெருமை, பெருமை உனக்குள் இருக்கிறது. அந்த பெருமை நிமித்தமாக வாலிபர்களே, சகோதரனே, சகோதரியே, காலேஜ் லைஃப்ல நீ ஒரு நல்ல ரேங்க்ல வர முடியாமல் இருக்கிறாய். இதற்கு காரணம் உனக்குள் இருக்கிற பெருமை, உனக்குள் இருக்கிற பெருமையான டிரெஸ், உனக்குள் இருக்கிற பெருமையான ஆடம்பரமான ஜீவிதம். அதை விட்டு நீ என்றைக்கு வெளியே வருகிறாயோ, உன் தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன் என்று நீ என்றைக்கு சொல்லுகிறாயோ, அப்பொழுது உன்னுடைய காலேஜ் லைஃப்ல, உன்னுடைய ஸ்கூல்ல நல்ல ரேங்கை கர்த்தர் உனக்கு தருவாராக. தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார்.
இயேசுவானவரும் கூட தெய்வமாய் இருந்தாலும் கூட அவர் தன்னை தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாற்றப்பட்டு பூமியின் கடைசி பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினபடினால்தான் எல்லா வானங்களுக்கும் மேலாக பிதாவானவர் அவரை உயர்த்தினார். நீங்களும் கூட வாலிபனே, வாலிப சகோதரனே, காலேஜிலே நீங்கள் நல்ல ரேங்க் வாங்கி ஒரு மேன்மையான ஸ்தானத்திலே வர வேண்டுமானால் இயேசுவானவர் தன்னைத்தானே தாழ்த்தினது போல நீயும் கூட தன்னைத்தானே தாழ்த்துவாயானால் நிச்சயமாக ஒரு நல்ல ரேங்கை கர்த்தர் உனக்கு தருவார். நல்ல படிக்கக்கூடிய ஞானத்தை உனக்கு கர்த்தர் தருவார். நல்ல படிக்கக்கூடிய ஞாபக சக்தியை கர்த்தர் உனக்கு தருவார். நல்ல அதிகாரிகளுக்கு முன்பாக தைரியமாய் நின்று பேசக்கூடிய ஞானத்தை கர்த்தர் உனக்கு தருவார். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, மூப்பன்மார்களே, பெரிய சகோதரிகளே, நீங்கள் நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? பெருமையின் சுபாவத்தை விட்டு வெளியே வாங்கள். பெருமை உன்னை ஆசீர்வதிக்காது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறாராம். தேவன் எங்கிருந்து உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும்? நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்ப சியோனின் தேவனே உன்னை எதிர்த்து நிற்பாரானால் எங்கிருந்து ஆசீர்வாதம் வரும்? சியோனிலிருந்து தான் நமக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவானவர் தம்மை தாமே தாழ்த்தினது போல நீங்களும் கூட உங்களை தாழ்த்துவீர்களானால் நிச்சயமாக வேலைகள், படிப்பு ஸ்தலங்கள், எல்லா இடங்களிலும் தேவன் உங்களை உயர்த்துவார். அதனாலதான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே கடைசி வரியிலே அந்த வலு சர்ப்பத்தை கொண்டு மூன்று பேர்கள். ஒன்று சிவப்பு, அது நமக்குள் இருக்கிற பாவங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இது வலு சர்ப்பத்தினுடைய ஆவி. அநேக தேவனுடைய பிள்ளைகள் பாவங்களை செய்து, அநேக விசுவாசிகள், அநேக வாலிபர்கள், அநேக ஊழியர்கள் பாவங்களை செய்து அதை மறைத்து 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 வைக்கிறார்கள். அவர்கள் வாழ்வடைய முடியாது. அது வலு சர்ப்பத்தின் ஆவி. உன் பாவங்களை நீ தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்தால் நீதான் ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற்பட மாற்படலாம். நீதான் ஜெயங்கொண்ட ஜீவிதத்தை செய்யலாம். நீதான், நான் இயேசுவானவர் சொன்னார், நான் ஜெயித்து என் பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல எவன் ஜெயிக்கிறானோ, எவன் ஜெயங்கொள்கிறானோ அவனும் என்னோடு கூட உட்காரும்படியாய் அவனுக்கு நான் அருள் செய்வேன். அந்த அருள் உனக்கு கிடைக்க வேண்டுமானால், உனக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டுமானால், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இந்த சிவப்பு என்பது பாவத்தை காட்டுகிறது. நம்முடைய பாவங்கள் சிவேர் என்று சிவப்பாய் இருந்தாலும் அதை அறிக்கை செய்வோமானால் அதை பஞ்சை போல வெண்மையாய் தேவன் மாற்றுவார். இரண்டாவது பெரிய, பெரிய என்பது பெருமை. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். தேவனுடைய பிள்ளையே, பெருமை விட்டு வெளியே வா. ஆண்டவர் நீ உன்னை தாழ்த்தும் போது சியோனிலிருந்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது வலு சர்ப்பம். வலு சர்ப்பம் என்று சொல்கிற இந்த வார்த்தை நம்முடைய கடின இருதயத்தை வெளிப்படுத்துகிறது.
நம்முடைய இருதயம் கடினமாயிருந்தால் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. நம்முடைய இருதயம் ஒரு சின்ன பிள்ளை இருதயம் போல மாற வேண்டும். ஆகியனாலதான் சீஷர்கள் இயேசுவினிடத்துல வந்து இந்த பூமியில் இருக்கும்போது, இயேசுவே பரலோக ராஜ்யத்திலே எவர்கள் பெரியவர்களா இருப்பார்கள் என்று கேட்கும்போது ஒரு சிறு பிள்ளையை தன்னிடத்திலே அழைத்து, இந்த சிறு பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் என்றால் இந்த சிறு பிள்ளை இருதயம் போல ஒரு லேசான இருதயமாய் நம்முடைய இருதயம் மாற வேண்டும். கடினமான இருதயம், எத்தனையோ பாவங்களை செய்து வைராக்கியங்கள், கோபங்கள், கசப்புகள், இதெல்லாம் கடின இருதயத்தை வெளிப்படுத்துகிறது. கடின இருதயம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போவாது. வலு சர்ப்பம், அந்த வார்த்தை கடின இருதயம். உன் இருதயம் பாறையை போல இருக்கிறது. உன் இருதயம் பஞ்சை போல மிருதுவாய் மாற வேண்டும், லேசாய் மாற வேண்டும். ஒரு குழந்தைய போல உன் பாவத்துக்காக ஏங்கி ஏங்கி நீ அழ வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலும் கூட சிவப்பு பெரிய வலு சர்ப்பம். சிவப்பு என்பது நம்முடைய பாவங்களை நாம் மறைத்து வைத்திருப்பது. உன் பாவம் சிவேர் என்று இருந்தால், சிவப்பாயிருந்தால், ஆண்டவரிடத்துல நான் பாவி என்று சொல்லி நீ உன்னை தாழ்த்தும் போது ஆண்டவர் உன் பாவத்தை மன்னிக்கிறார். பஞ்சை போல வெண்மையாய் மாற்றுகிறார். பெரிய என்பது பெருமை. உன் பெருமையை விட்டு வெளியே வா, உன்னை தாழ்த்து. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். மூன்றாவது வலு சர்ப்பம், கடினமான இருதயம். கடின இருதயம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. நம்முடைய இருதயம் சுத்தமாயிருக்க வேண்டும். மத்தேயு ஐந்து எட்டிலே, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நாம் இருதயத்திலே கடினமாய் இல்லாதபடி இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாய் இருந்தால் நாம் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கலாம். ஆகினால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரத்திலே பதினொன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கும் பொழுது இந்த தள்ளப்பட்ட வலு சர்ப்பத்தை குறித்து, கீழே தள்ளப்பட்ட தூதனை குறித்து, அவன் பெருமை, அவன் அகங்காரம், அவன் தள்ளப்பட்டதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அவன் எதற்காக தள்ளப்பட்டான்? நான் வானத்துக்கு ஏறுவேன், நட்சத்திரங்களுக்கு மேலாய் என் கூட்டை கட்டுவேன், என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன், தேவனுக்கு மேலாய் நான் தேவனாய் இருப்பேன். இப்படியெல்லாம் தன் இருதயத்தில் அவன் பெருமை கொண்டான். தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட பெருமை உள்ளவர்களை தேவன் ஜெய ஜீவியம் செய்ய உதவி செய்ய மாட்டார். அந்த பெருமையினாலதான் அந்த வலு சர்ப்பமாகிய சாத்தான் கீழே தள்ளப்பட்டான். நாமும் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கீழே தள்ளப்படாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கழுகுகளைப் போல, ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி கழுகுகளைப் போல பலனடைந்து சட்டைகளை விரித்து எழும்பி பரலோக ராஜ்யத்தை நோக்கி ஓட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கண்கள் தூரத்தில் உள்ள தேசத்தை பார்க்க வேண்டும். ராஜாவை மகிமை பொருந்தினதாய் காண வேண்டும். நாம் எல்லாரும் கண்களை மூடுவோம். இந்த நாளிலும் கூட இந்த வலு சர்பத்தினுடைய ஆவி, வலு சர்பத்தினுடைய சுபாவங்கள் நமக்குள் வராதபடி, பாவங்களை மறைக்கிற ஆவி, பெருமை உள்ள ஆவி, கடினமான இருதயம், இது ஜெயங்கொண்ட ஜீவிதம் செய்வதற்கு உதவி செய்யாது. நாம் ஜெயம் கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற வேண்டுமானால் நம்முடைய பாவங்களை நாம் மறைக்க கூடாது. நாம் ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற வேண்டுமானால் பெருமை நமக்குள் இருக்கக்கூடாது. நாம் ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற வேண்டுமானால் கடினமான இருதயம் நமக்குள் இருக்கக்கூடாது. தேவனே, உம்மை போல என்னை மாற்றும் என்று சொல்லி எல்லாரும் கண்களை மூடுங்கள். இந்த நாளிலும் கூட ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வாராக. இயேசுவானவர் தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாற்றப்பட்டு பூமியின் கடைசி பரியந்தம் தன்னை தாழ்த்தினது போல, ஆகினால்தான் பிதாவானவர் எல்லா வானத்துக்கு மேலாய் அவர் உயர்த்தினது போல, நாமும் கூட நாம் எல்லா வானமாயிருக்கிற சியோன் புதிய எருசலேமுக்கு உயர்த்தப்பட வேண்டுமானால், அதைதான் வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலே அந்த ஆண் பிள்ளை தேவனிடத்திற்கும் சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நாமும் கூட கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், அவருடைய வருகையிலே முன்பாக நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாற்றப்பட்டு ஒரு தாழ்மையின் சுபாவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாய் தேவன் எல்லாருக்கும் அருள் செய்ய முடியாக இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.